Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து விபத்து, பலர் படுகாயம். இலங்கையின் முக்கிய பகுதியில் காற்றின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றம். பொது தேர்தல் 2024 பிரச்சார நடவடிக்கைக்கான இறுதி நாள் அறிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெனப்புவ பகுதியில் துப்பாக்கிச் சூடு, இருவர் படுகாயம். பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 13ஆம் தேதி புதன்கிழமை முதல் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைய இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வாக்கெடுப்பு நிலையங்களாக செயற்படும் பாடசாலைகள் 12ஆம் தேதி அன்று தேர்தல் பணிக்காக அந்தந்த கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், அனைத்து பாடசாலைகளும் 13ஆம் தேதி மூடப்பட்டு மீண்டும் 18ஆம் தேதி திறக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மடகல்ல மகவ வீதியில் கொன்வேவ பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தின் போது பேருந்தில் 15 பேர் பயணித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். கொழும்பு உட்பட நாட்டின் பல நகரங்களில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பலவீனமானவர்கள் சுவாசிப்பதில் அசௌகரியங்கள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் கொழும்பு மற்றும் கண்டி நகரங்களின் காற்றின் தரச்சுட்டன் 122 முதல் 130 வரையிலும், குருநாகலில் 118 முதல் 126 வரையிலும் காணப்பட்டுள்ளது. மேலும் கேகாலை, ரத்தினபுரி, எம்பிலிப்பிட்டிய, பதுளை, மட்டக்களப்பு, களுத்துறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய நகரங்களில் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் 12ஆம் தேதி பொது தேர்தலுக்கான அமைதி காலம் ஆரம்பமாக உள்ளது. குறித்த நேரத்தில் எந்த பிரச்சாரமும் செய்யக்கூடாது. மேலும் வேட்பாளர்களின் குடும்பத்தினர் வாக்கு கேட்க முடியாது, வீடு வீடாக செல்ல முடியாது என அனைத்து வேட்பாளர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதனை மீறி செயற்படுவது சட்டவிரோத செயலாகும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 3000க்கும் மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் நீதிமன்றங்களால் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த வகையில் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் 3249 சாரதி அனுமதி பத்திரங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். சாரதிகள் செய்த பல்வேறு குற்றங்களுக்காக நீதிமன்றங்களால் முன்னெடுக்கப்பட்ட வழக்கு விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த சாரதி அனுமதி பத்திரங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அடிக்கடி வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்துவதும் வாகனங்கள் சரியான தரத்தில் இல்லாததுமே பிரதான காரணம் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் பிரிவின் பேராசிரியர் மொஹமட் மகீஸ் தெரிவித்துள்ளார். எனவே வாகனத்தை இயக்குவதற்கு முன்னர் அதன் தரத்தை பரிசோதிப்பது இன்றியமையாதது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் வீதி அமைப்பில் காணப்படும் குறைபாடுகளும் வீதி விபத்துக்கள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்துள்ளதாகவும் பேராசிரியர் மொஹமட் மகீஸ் மேலும் குறிப்பிட்டார். மத்திய சபரகமுவ, ஊவா, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்தோடு நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் வெண்ணப்புவ காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கிம்புல்கால பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இருவர் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பிரதேசத்தில் வீடொன்றுக்கு அருகாமையில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த ஆண் மாரவில பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் எனவும் காயமடைந்த பெண் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடையவர் எனவும் தெரிய வருகிறது. ஒரு வீட்டின் குடிநீர் பராமரிப்பு பணிக்காக வந்த இருவர் பழுது பார்த்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிய போது முகத்தை மூடியவாறு மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் பராமரிப்பு பணிக்காக வருகை தந்த ஒருவரும் குறித்த வீட்டின் பெண்ணும் படுகாயம் அடைந்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் வெண்ணப்புவ காவல்துறையினர் தெரிவித்தனர். தற்பாதுகாப்பிற்காக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் ரவைகளை மீள வழங்குவதற்கான கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை கடற்படையின் வெலிசர முகாமில் உள்ள வணிக துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கொள்முதல் பிரிவுக்கு கையளிக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு கடந்த மாதம் 6ஆம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. எனினும் தற்போது அனுமதி பத்திரம் பெற்ற நிலையில் வெளிநாட்டில் உள்ளவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் பாதுகாப்பு அமைச்சிடம் விடுத்த கோரிக்கைகளுக்கு அமையவும் உரிமம் பெற்ற அனைவருக்கும் அறிவிக்க போதிய கால அவகாசம் இன்மையாலும் இதற்கான காலக்கெடுவை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை நீடிக்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேலும் நீடிப்பு சம்பந்தமாக மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தொடர்பில் அனுமதி பெற்ற அனைத்து உரிமையாளர்களுக்கும் எழுத்து மூலமாக முறையாக அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.